Bigg Boss எபிசோட்ல பாத்தீங்க அப்படின்னா task நடக்கும். அந்த task ல திவாகருக்கும் வினோத்துக்கும் ஒரு காரசாரமான ஆர்கியூமெண்ட் ஆயிடும். அந்த ஆர்கியூமெண்ட்ல வினோத் டு the கோர்ல டெம்பராகி என்ன பண்ணிடணும்னா, டே பைத்தியக்கார கூ அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட வார்த்தையை விட்டுருவாரு. அது ரொம்ப தவறான ஒரு வார்த்தை. ஆல்ரெடி மரத்துக்கு சேலை காட்டினா கூட நீ குறு குறு பாப்ப அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாரு. அதை வந்து திவாகர் எடுத்துட்டு போய் சுபிக்ஷாங்கிற பேர் எழுத்து அது வந்து வேற மாதிரியான ஒரு பிரச்சனையாக்குனாரு. எப்படா வினோத் சிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் வினோத் இன்னைக்கு வந்து அவரோட லூசஸை வந்து இழந்து ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வார்த்தையை விட்டுட்டாரு, பைத்தியக்கார கூ அப்படின்னு சொல்லி. அந்த வார்த்தையை விட்டதுக்கப்புறமா ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ் சேர்ந்து வினோத்தை வான் பண்ணாங்க. அதே நேரம் திவாகர் சும்மானாலே குதிப்பாப்புல, காலில் சலங்கையை கட்டி விட்டா சும்மாவா, தலைவன் ஆடு ஆடுன்னு ஆடி எரிஞ்சிட்டாரு. அந்த பிரச்சனை டு the core பயங்கரமா வெடிக்குது. வெடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ள, அதாவது இப்போ பார்வதி ஓகே, திவாகரை தொட்டா பார்வதியும், பார்வதி தொட்டா திவாகர் வராங்க. இது முதல் வாரம் முதல் 10 நாளுக்கான ஒரு கேமா இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நடுவில் kamarudeen வர ஆரம்பிச்சார். ஆனால் இன்னைக்கு kamarudeen, பார்வதி, அதே நேரம் திவாகர் இவங்க மட்டும் இல்லாமல் கூட சபரியும் சேர்ந்தது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. என்ன அப்படின்னா, சபரி எல்லா பிரச்சனையுமே முடிச்சு வைக்கணும் முடிச்சு வைக்க நினைக்கக்கூடிய ஒரு ஆள் இன்னைக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லிட்டு, டேய் மச்சான் நீ பேசினது தப்புடா, நீ அன்னைக்கு அப்படி சொன்னல இதை சொன்னல அப்படின்றப்போ இது உனக்கு தேவையில்லாத பிரச்சனை சபரி, நீ ஏன் அதுக்குள்ள வர? இந்த பிரச்சனையை அவங்க 3 பேர் விசஸ் வினோத் அப்படின்றப்ப இந்த வீட்டில் வீட்டு தலைன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பேசி அந்த விஷயத்தை சார்ட் அவுட் பண்ணணும் இல்லையா, இதை வந்து என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னாலுமே அங்கே இருக்கக்கூடியவங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லணும். பட் அதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி நீ குறுக்க வந்து இல்லை நீ பேசின தப்பு அப்படின்னு சொன்னா அது என்ன மாதிரியான விஷயமா மாறும் அப்படிங்கிறதே தெரியல. சரி, சபரியை ஒரு பக்கம் தூக்கி போட்டுருவோம். இன்னொரு பக்கம் பிரச்சனை எங்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை விட்டாதான். அந்த வார்த்தையை விட்டு டு the core எக்ஸ்டென்ஷனா மாதிரி திவாகர் பேச பேச நமக்கு என்ன தோணுதுன்னா, இத்தனை நாள் தலைவன் வெளியில பயங்கரமான ஆக்டிங்கை போட்டிருக்காப்புல அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா உள்ள அவ்வளோ டெம்பர் ஆகிறோம், அதாவது அதுக்கப்புறம் இதுக்கு மேலே பேச முடியாது, இதுக்கப்புறம் என்னன்னு பார்த்துக்கோ, அதுன்றோம் இதுன்றோன்றப்ப, யோ வாட்டர் மேல நீ வெளியில அப்படி நடிச்சியா? இல்ல கண்ணு அதெல்லாம் இல்லம்மா, நம்ம அப்படி இல்லம்மா, பிறவிலேருந்தே நம்ம நடிக்கணுமா அப்படிங்கிறது. உங்களை எல்லாம் ட்ரோல் பண்றாங்களே, நீ எப்படி பாருங்க, அவங்க பண்ணிட்டு போட்டோம். அப்ப இத்தனை நாள் அந்த மனுஷன் நடிச்சிருக்கான், அந்த ஆள் இப்ப பண்றதுதான் உண்மையான பிஹேவியர் அப்படிங்கிறது நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. இங்கே தான் அப்படின்னு கேட்டா இங்கே கிடையாது, கிளைமேக்ஸ்ல ஒரு விஷயம் இருக்கு, அதை அப்புறம் சொல்றேன். ஒரு பக்கம் திவாகர் பேசிட்டு இருக்கும்போது திவாகர் ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. என்ன அப்படின்னா, பிரவீன் கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணணுன்றப்ப எனக்கு பேச பிடிக்கல பிரவீன், நம்ம தகுதி தராதாரத்துக்கெல்லாம் அப்படின்றப்போ, ஐயோ என்ன அவன் தகுதி என்ன அவன் தராதாரம், நீ எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா ஆண்டவன்ட்டு நேரம் கீழே வந்து விழுந்துட்டியா, இல்லை நீ மட்டும் ஒரு தங்க முட்டையிலேருந்து உடச்சிக்கிட்டு வெளில வந்தியா, எனக்கு புரியவே இல்லை. தகுதிங்கிற தராதாரங்கிற என் கால் செருப்புக்கு சமமாக மாட்டேன்ற, நீ அவ்வளோ பெரிய ஆணி வெங்காயம்லாம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. வெளியில வந்து 1 to 1 இன்டர்வியூலாம் திவாகர் என்ற மாட்டினாப்புல சதைச்சிருவேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் இருக்கேன். ஏன்னா இங்க எல்லாரும் ஒண்ணுதான், அதுக்கு தான் படிக்கிறது. ஆல் ஆர் ஈக்குவல் புக்லேயே இருக்கும். தீண்டாமை ஒரு பாவ செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல் எல்லாம் படிச்சுட்டு தான் வந்திருக்கோம்ல. இங்க ஆல் ஆர் ஈக்குவல்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நீ உள்ள போயிட்டு ஆவுன்னா டாக்டர் படிச்சு எஜுகேஷன் தெரியுமான்ற இதெல்லாம் பேசிட்டு உள்ள போயிட்டு என் தராதரம் என்ன தகுதி என்ன, நீ கால் செருப்பு வரமாட்டேன்னா அப்புறம் என்ன மாநகரா நீ படிச்ச அப்படின்னு சொல்லி என் கூட Bigg Boss சதவத்தை எல்லாருமே கோவப்பட்டாங்க, கூடவே நானும் கோவப்பட்டேன். ஒரு பக்கம் திவாகர் இந்த பிரச்சனையை பேசி எல்லாம் பண்ணி சாரி கேம் வேணாம்னு சொல்லி இந்த பிரச்சனையை முடிக்கிறாங்க.